இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஸ்நாக்ஸ் வாங்க வந்த பெண் திடீரென உறுமிய அரசு பேருந்து கடைக்குள் முட்டி மோதிய பின்னணி, உயிர் பிழைத்து ஓடிய கடைப்பெண், திகில் கிளப்பிய வீடியோ காட்சிகள். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்த அரசு பேருந்து ஒன்று பிரேக் பிடிக்காமல் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து ஸ்நாக்ஸ் கடைக்குள் புகுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான பேருந்துகள் நாள்தோறும் வெளி மாவட்டங்கள் மற்றும் திண்டுக்கல்லின் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதன்படி திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து தேனி செல்வதற்காக சுப்பிரமணி என்ற ஓட்டுநர் பேருந்தை இயக்க முயன்றுள்ளார். பேருந்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் அமர்ந்திருந்துள்ளனர். பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்த பேருந்து திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பிரேக் பிடிக்காத காரணத்தால் எதிரில் இருந்த ஸ்நாக்ஸ் கடைக்குள் மோதி விபத்திற்குள்ளானது. ஸ்நாக்ஸ் கடைக்கு வெளியே நின்று கொண்டிருந்த பெண் ஒருவர் பொருட்களை வாங்கி கொண்டிருந்தார். கடைக்கு உள்ளே அவருக்கு தேவையான பொருட்களை பெண் ஒருவர் எடுத்துக்கொண்டிருந்தார். திடீரென பேருந்து கடையில் மோதியதும் சத்தத்தை உணர்ந்து வெளியே இருந்த பெண் தலைதெறிக்க ஓடிவிட்டார். உள்ளே இருந்த பெண் அதிர்ச்சியில் மிரண்டே விட்டார். உடனடியாக அருகிலிருந்த அக்கம்பக்கத்தினர் சத்தத்தை கேட்டு என்னமோ ஏதோ என பதறிப்போய் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் கடையில் இருந்த கண்ணாடி பொருட்கள் மற்றும் ஸ்வீட்டுகள் அனைத்தும் சேதமடைந்தன. இருப்பினும் நல்வாய்ப்பாக உயிர் சேதமோ அல்லது பெரிய விபத்தோ இதனால் ஏற்படவில்லை. மறுபுறம் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் உதவியுடன் அரசு பேருந்தை மீண்டும் பேருந்து நிலையத்திற்கு எடுத்துச் சென்று நிறுத்தி வைத்தனர். சமீப காலமாக பேருந்தில் பயணிகளின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி வருவதாக பொதுமக்கள் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அரசு பேருந்து பழனியில் சக்கரம் கழண்டு ஓடியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் பயணிகளின் உயிர் அப்போது நூலிழையில் தப்பியது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு சம்பவம் திண்டுக்கல்லில் அரங்கேறியுள்ளது. அந்த பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.